தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கத்தின் ஜாதக பரிவர்த்தனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் அக்பர் பாட்ஷா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பாராட்டு விழா மற்றும் கேக் வெட்டி கொண்டாட்டம். வேலூர் மாவட்டம் வேலூர் தனியார் திருமண மண்டபத்தில் தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஜாதக பரிவர்த்தனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் வேலூர் மாவட்ட தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் ஏ அக்பர் பாட்ஷா, மாநில பொதுச் செயலாளர் ஆர் சிவராஜ், மாநில துணை செயலாளர் வி கே ஸ்ரீதர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புதியதாக வேலூர் மாவட்ட நிர்வாகிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு பதிவுச் சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாநில தலைவர் ஏ அக்பர் பாட்ஷா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு கேக் வெட்டி சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. நிர்வாகிகள் பொன்னாடை போர்த்தி திருமண அமைப்பாளர் சார்பில் நடத்தப்பட்ட இந்த விழாவிற்கு ரஜினி ரசிகர் மன்றத்தின் மாவட்ட நிர்வாகிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், வேலூர் மாவட்ட தொழிலதிபர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அக்பர் பாட்ஷா அவருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு திருமண அமைப்பாளர் சங்கத்தின் வேலூர் மாவட்ட செயலாளர் சந்திரசேகர், வேலூர் மாவட்ட மகளிர் அணி தலைவி லலிதா, மகளிர் அணி செயலாளர் புஷ்பா மற்றும் நன்றி உரை வழங்க வேலூர் மாவட்ட பொருளாளர் விஜயகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பாக நடைபெற்றது.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
திரு சாமிநாதன் அவர்கள்.
இரு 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 இரு.
திருமதி ஜமுனா ராணி, யமுனா ராணி, வேலூர் மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர். திருமதி டில்லி அம்மா அவர்கள்,
போடுங்க சால்வை போடுங்க. ஐடி கார்டு போடுங்க.
மாநில மகளிர் அணி பொருளாளர்.
ஐடி கார்டு போடுங்க.
சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை பெற்றுக் கொள்ளுமாறு தலைவரிடம் மற்றும் பொது ரத்னம் ஜெயக்குமார் வந்து திருமதி தலைவரிடமிருந்து மற்றும் பொதுச் செயலாளரிடமிருந்து சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மனிதன் கண்ணீரும் உப்பு நீரின் ஒன்று சேரும். மாநில மகளிர் அணி தலைவி அம்மூர் லலிதா மேடம், செல்வியா மேடம் அவர்களை வருக வருக என்று வரவேற்று, வாங்க மேடைக்கு வாங்க. நீங்களாம் இருந்தா தானே மேடையில் வருவது. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.